சம்போ மகாம் தேவா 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 சம்போ மகாம் தேவா சாம்ப சதா சிவாம் சந்திரகலாதரா சர்வ ஜீவதாரா சந்திரகலாதரா சர்வ ஜீவதாரா அன்பாலே உன் பொற்பாதம் பணிந்திருக்கல் வரம் தருவார்.
யார் யார் கூடலாம் நடிச்சிருக்கீங்க அதை கொஞ்சம் சொல்லுங்க.
நான் வந்து முத முத அந்த
கொஞ்சம் சத்தமா.
இல்லை நான் நடித்தது வந்து தேசிங்க நாகராஜன் பபு.
ஆ ஆ திண்டுக்கல்னா?
ஆமாம், அப்போ மதுரையில் இருந்தாப்புல.
ஆ.
அப்புறம் ஒரு கலைமணியோட பிரசாத் ராஜேந்திரன்.
ம். அவங்களோட நடிச்சிருக்கீங்க?
ஆமா, நடிச்சிருக்கேன். நிறைய நடிக்கல, எனக்கு கேட்டா அவங்களுக்கு தெரியாது. எனக்கு அவங்கள அவங்கள போய் கேட்டாங்க, அப்படியா நான் நடிச்சிருக்கேன் நான் கேட்க வேணா. அவன் நிறைய நாள் காலமாச்சு, ஒன்று ரெண்டு நடிச்சா அப்படியே அவங்களுக்கு ஞாபகம் இருக்கு.
ஆமா ஆமா. ஆ.
அதனால வந்து எனக்கு ஞாபகம் இருக்கு.
இருக்கு.
ஆமா, ஏனாதி ராமலிங்கம் பெட்டி.
ஆ.
ஆமா ஆமா, அவரு இவரு சின்னசாமி மிருதங்க.
ஆத்தாடி.
ஆமா, அவங்களாம் என்ன மழை மைனேன்னு கட்டி பிடிப்பாரு. ஆமா, என்னோட ஒரு ஒழுக்கம் இருக்கு. அந்த அந்த தண்ணி சாப்பிட்றது இந்த மாதிரிலாம் வச்சுக்கிற மாட்டேன்.
ம்.
நான் நாடகத்துக்கு போகிறதும் அதுவும் தெரியாது. ஏன்னா எங்கள் அம்மா ஒன்று சொன்னாங்க ஒரு வார்த்தை, டேய் உங்கள் அப்பாவை மீறி நான் உனக்கு அனுமதி கொடுத்துருக்கேன், நாளைக்கு நீ கெட்டு போனீன்னா எனக்கு தான் அந்த கெட்ட பேர்.
ம். அனுமதி கொடுத்துருக்கேன், ம். ம்.
ஆமாம், ஆனால் என் மையன் அப்படி போக மாட்டேன், அந்த நம்பிக்கை நான் தெய்வமாக போயிட்டாங்க. என்னை படிக்க வச்சது கொண்டது உங்களை இப்போ சின்ன பிள்ளையா இருக்கும் போதே என்னை மார்கழி மாதம் முப்பது நாள் என்னை கோயிலுக்கு அனுப்பிடுவாங்க அம்மா.
ம்.
இப்படி பிள்ளையா இருக்கும் போதே ஒரு நாளைக்கு குளிக்க ஊற்றி ஒரு நாளைக்கு குளிக்காம போட்டு சாமியார் ஒருத்தர் இருப்பார், குளிச்சா தான் உள்ள விடுவார்.
ம். ம்.
அந்த அதுல அந்த அகரத்தில் இருக்குன்றதே அந்த ஞானம் வந்துச்சு.
ம்.
இந்த ஊர்ல பிறந்திருந்தா அது கிடைக்காது. நான் இங்கே அந்த மாதிரி ஆளுங்க இல்லை.
ம்.
அங்கே வெளியில போய் பாடாட்டாலும் உள்ள எல்லா ராகமும் பாடக்கூடிய ஆளுங்க இருந்தாங்க.
ம்.
அதனால நமக்கு அந்த ஆர்வம் வந்துச்சு.
ம்.
அவங்க ஒருத்தர் இறந்து போயிட்டார், தேவ ராமேஸ்வரத்து காளி பையன். அவர் சொல்லுவார், இங்கே வாடா பேராண்டி, நாங்கெல்லாம் படித்தோம்டா, இந்த உள்ளூருக்குள்ள தான் எனக்கு வண்டி ஓட்டணும், நீ தாண்டா வெளியூர்ல போய் நூறுரூவா நாள் வாங்கிட்டு வந்திருக்க, அது ரொம்ப பெருமைடா எங்களுக்கு.
ம்.
அகரத்துக்காரன் போய் அடுத்த ஊரில் வாங்கிட்டு வந்துட்டேன், இன்னும் ஒரு நாலு நோட்டீஸ் தொங்குது உன் பேர்லைன்னா அது எங்கள் எல்லாருக்கும் பெருமையாக இருப்பான்னு சொல்லுவார். அது எனக்கு ஒரு ஆளுத்தையும் கிடைச்சி அந்த வாய்ப்பு.
ம்.
ஆனால் என்னை வளர்க்க மாட்டேட்டாங்க ஊருக்காரங்க. ஒரு அரங்கேற்றம் பண்ணி பார்ப்போம், நம்ம பையன் தானே அந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிட்டாங்க.
ம். ம்.
அதுக்கு ரொம்ப சொந்தக்காரங்களே கிண்டல் பண்ணிட்டாங்க. அதை நம்ம சொல்லக்கூடாது இப்போ.
ம். ம்.
ஆமாம், இருந்தாலும் அந்த இறைவனுடைய அந்த அந்த நாச்சியா நமக்கு நா நாக்கில் குடி இருந்ததுனால எங்கே போயிருந்தாலும் ஒரு குலவை பாட்டோ ஒரு ஒரு ஒப்பாரி சொன்னால் கூட நான் சொல்லுவேன்.
ம்.
இப்போ இங்கே திரௌபதம்மன் கோயிலில் படுகளம் நடக்கும், அது எங்களுக்கு மண்டபப்படி.
ம். ம். ம்.
அப்போ துரியோதனன் இறந்து போயிடறேன்.
ம்.
அப்போ அவன் மனைவி அழுகிறதாகத்தான் படுகளம்.
ம்.
அப்போ இது போய் என்ன செய்யுதுன்னா, பாஞ்சாலி போய் அந்த குடலை உருவி மாலை போடுறாங்க, அதான பிராணம்.
ம். ம்.
அப்போ துரியோதன மனைவி அழுகிறதாக ஒரு காட்சி வரும். இங்கே பெரிய சிலையாக செஞ்சு போட்டு ஊரே உட்காந்துருக்கு.
ம். ம். ம்.
பெண்கள் யாரும் பாட மாட்டாங்க.
ம்.
அப்போ நானாவே கற்பனையாக ஒப்பாரி எழுதி அந்த பாட்டை நான் பாடுவேன்.
ம். ம். ம்.
ஒப்பாரி பாட்டு ஆர்எஸ் மங்கலத்தில்.
இங்கேயா? ஆர்எஸ் மங்கலத்தில்.
ஆமாம், ஏன்னா அந்த கோயில் மேலே விசுவாசம் எனக்கு இருக்குல்ல, எனக்கு அரங்கேற்றமே கொடுத்த அந்த கோயில் தானே.
ம். ம்.
அதனால என்ன வேணாலும் செய்ய அந்த கோயிலுக்கு செய்வோம். நான் அந்த நினப்பில் இருப்பேன். என்னோட சொல்லுவாங்க, அப்பா ஒப்பாரி வச்சா நான் அதை ஏயா சாமிக்கு பா, அது ஒரு கலை தானையா.
ம்.
ஒரு கலையில் அழுகிறேன், ஒன்றில் சிரிக்கிறேன், ஒன்றில் ஆடுறேன், ஒன்றில் பாடுறேன்.
ம்.
இது அந்த ஒப்பாரி பா எல்லாரும் பாட முடியாதுல்ல, ரெண்டு பேர் பாடுவாங்க, ஆனால் என் என்னோட பாட முடியாது.
ம். ம்.
அது என் பாட்டு கேட்கவே ஒரு பொம்பளை நிறைய வந்து கூடி வருஷம் வருஷம் அந்த படுகளத்துக்கு நான் போய் பாடுவேன்.
ம். ம். படுகளமா? அது என்ன திருவிழா அது?
படுகளம் அந்த இறந்து போயிடறாங்கல்ல, அப்போ அந்த படுகளம் தான் எங்களுக்கு ம மண்டபப்படியே, இந்த ஊருக்கு மண்டபப்படியே படுகளம்.
ஆமா. ஓ!
அந்த படுகளத்தில் ஒப்பாரி, அந்த ஒப்பாரி நான் சொல்லுவேன்.
ம். ம்.
எந்த எதை எடுத்துக்கிட்டாலும் நான் செய்வேன். அது எனக்கு இறைவன் கொடுத்த வரம்.
ஒரு ரெண்டு லைன் சொல்றீங்களா?
ம் ஞாபகம் இருக்கு. நான் என்ன பெத்த ஐயா, என்ன விட்டு போனியலே, என்ன விட்டு போனியலே, ஏன் தண்ணி குடம் எடுத்து தண்ணி குடம் எடுத்து நான் சண்டாள பாவி, நான் தண்ணிக்கு புகையிலே தண்ணிக்கு புகையிலே அந்த தர்மராஜா பார்த்தா நான் தலை குனிஞ்சா நிக்கிறது, தலை குனிஞ்சா நிக்கிறது. ஆ.
போதும், போதும். ஏன்னா, இப்ப நம்ம வந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
வீடியோக்காக ஷூட் பண்றோம். தெருவுல பார்க்குறவங்க எதுவும் பயந்துகிட்டு ஓடியாந்துடக்கூடாதுல்ல.
ஆ.
அதனால அது போதும்.
ஆ.
ரொம்ப அருமையா இருக்குய்யா.
ஆமா.
நல்லா இருக்கு. அ உங்களுக்கு என்ன பாடுனாலும் அது இருக்கும்.
ஆமா.
ஆமா. ரொம்ப அற்புதம். ம். சரி. இப்ப வந்து அப்ப நாடகங்கள் நீங்க ஆடுனது குறைவு தான் என்ன?
ஆமா, ஒரு ஒரு நூறு நாள் ஆடிருப்பேன் அதிகபட்சமாக பார்த்தா.
ம். ம்.
நான் முத முத இந்த நாடகம் ஆடின கூட இது ஒரு நோட்டீஸ் கூட வச்சிருக்கேன், இன்னும் போட்டோ எடுக்கணும்.
நீங்க வந்து தொடர்ச்சியா நாடகத்துல போய்க்கிட்டே இருந்தீங்கன்னா, உண்மையிலேயே உலகம் சொல்ற அளவுக்கு பெரிய ஆளா பாப்புலர் ஆயிருக்கலாம்.
அப்பொழுதுதான் என்னை தமிழ் பண்டிட்டு சொன்னார். நான் பள்ளிக்கூடத்தில் ப்ரேயர் நான் தான் பாடுவேன்.
ம். ம்.
பொட்டையல் ஸ்கூலில் தான் படித்தேன்.
ம்.
படிக்கும்போது டெய்லி நான் தான் ப்ரேயர் பாடுவேன்.
ம்.
அப்போ அவர் சொல்வார், நீ வந்து மற்ற மாதிரி காலேஜுக்கெலாம் போகலாம்ப்பா, இசைக்கல்லூரிக்கு போயிரு, இசைக்கல்லூரிக்கு போய் நீ படிச்சிட்டீன்னா விஜயகுமார்னு சொன்னால் தமிழ்நாட்டில் உனக்கு தெரியும்டா, அந்த அளவுக்கு உனக்கு ஆண்டவன் கொடுத்துருக்காப்பா.
ம். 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 ம்.
அதுக்கு நம்ம குடும்பம் அப்ப அந்த அளவுக்கு அப்படி ஒரு சூழ்நிலை அமையலை.
அமையல.
நான் நினைக்கிறேன் என் பிள்ளைகளுக்கு இது வரல.
ம்.
இப்போ இவங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் நான் என்ன வேணாலும் செஞ்சிருவேன்.
ம்.
ஆனால் நமக்கு எங்கள் அப்பா அவ்வளோ படிப்பறிவு இல்லாதவர், ஓரளவு அஞ்சாவது கூட படித்தவர்.
ம். ம்.
அதனால பிள்ளைய விட்டுறக்கூடாது. லண்டன்லாம் விட்டா என்ன, அதுக்கே போடலையே.
ம்.
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் லண்டன் வரைக்கும் பெரிய ஆளாக இருக்கேன்.
ம்.
என்ன அவங்க அவங்க மாமியை வந்து நான் தான் உன் பையனை அனுப்ப வேண்டிய அனுப்ப சொன்னதுக்கு அது உங்களுக்கு தாம்மா சரி, நாங்கள் அனுப்ப மாட்டோம்னு சொல்லிட்டாரு. சரி, நம்ம தலையெழுத்து இவ்வளோதான் அப்ப நான் அதை யோசிச்சுக்கிட்டு இருக்கிறத வச்சு நம்ம நல்லா பண்ணணும்னு இருக்கேன்.
ம். ம்.
அது ஒன்றும் குறையில்லை. ஆனால் அந்த கலைத்துறையே எனக்கு கஞ்சி ஊத்தலைனா கூட அது பேரை சொல்லி தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ம். சரி.
இன்னைக்கு அந்த கலை இல்லாமல் இருந்தால் நான் வெளிநாடுக்கே போயிருக்க முடியாது.
ம்.
நான் போகலைன்னா நீ என் மச்சனெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம்.
அவனை கூட்டிகிட்டு போனேன்.
ம்.
என் தம்பி இந்த ஊரே நீ சிங்கப்பூர் உள்ள ஆளாக இருக்குன்னா அதுக்கு நான் தான் காரணம். அதுக்கு காரணம் கலை தான்.
ம். ம்.
என்ன அந்த கலைத்தாய் உருவாக்குறதுனால நான் அங்கங்கே பிச்சை எடுத்து நான் போக நான் என் மச்சனுக்கு கட்டினேன், மற்றவங்களுக்கு ஐடியா கொடுத்தேன்.
ம். ம். ம்.
இன்னைக்கு இந்த ஊர் செட்டிய மடை சிட்டி மடை மாதிரி இங்கே ஆயிடுச்சு. முதல் பூரா பூர்வ அந்த ஊர் இது.
ஆமா. அந்த ஏரியாவே நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
ஆமாம், இன்னைக்கு எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாம் நம்மளை சொல்லுவாங்க, ஒரு ராசிக்காரன் எதை செஞ்சாலும் நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அது அந்த இறைவன் கொடுத்த வரம். அதை நம்ம இந்த நான் இந்த கொரோனாவிலே நான் போய் சேர்ந்தெல்லாம் இந்த பேட்டி எடுக்கணும்னா எனக்கு கிடைச்சிருக்கு உண்மையிலேயே, இல்லைன்னா கிடைக்காது.
ஆத்தாடி! கண்டிப்பா. ம்.
இன்னைக்கு கூட ஓதுவார மாணிக்க வாசகரை நான் தான் இந்த கோயிலில் பாடிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
இந்த தடவை இது ஆருத்ரா தரிசனம் வருதா, நேற்று காப்பு கட்டிட்டாங்க.
ம். ம்.
நேற்று இன்னைக்கு பாடிட்டு வந்திருக்கேன்.
ம்.
திருவெம்பாவை பாடுவேன்.
ம்.
ஆமாம், இன்னும் பத்து நாளைக்கு நான் தான் போகணும்.
ஓ!
ஆ, அதெல்லாம் அந்த பாக்கியம்லாம் நமக்கு கிடைக்குது.
ம்.
ம், எல்லாம் சொல்லுவாங்க, ஓது ஒழுங்கான ஓதுவார ஆண்டவன் இப்போ தான் எங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு.
இப்போ விஏஓவா இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
இல்லை, ரிட்டையர் ஆகிட்டேன்ல, ஆகிட்டேன்.
ரிட்டயர்ட் ஆயிட்டீங்க. V A O retired.
ஆமாம், ஆறு வருஷம் தான் பார்த்தேன்.
ஆறு வருஷம்.
ஐம்பது வயசுல, ஐம்பத்தாறு வயசு, ஐம்பத்தோரு வயசுல கிடச்சிச்சு.
ம்.
ஏழு வருஷம் பார்த்துட்டு அதில் ஓய்வு.
ம்.
சி விவசாயம் பார்க்க
விவசாயம் பார்க்குறீங்க இப்போ. விவசாயம். வயலெல்லாம் நெறையா இருக்குதா எப்படி?
வயல்கள் நமக்கு சொந்த வயல்லாம் ஊரில் இருக்குது, அதை பார்க்க முடியல.
சரி. ம்.
இங்கே கொஞ்சம் பணங்க கொடுத்து கொஞ்சம் கிடச்சிச்சு, அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம். ம்.
ஆ, ஏதோ பக்கத்துலேயே பண்ண ஒரு பத்து நூறு மூடை விவசாயம் பண்ணுற அளவுக்கு பண்ணி நல்ல மனைவி நல்ல ஒத்துழைப்பான ஆள், பசங்களும் நல்ல பசங்க.
வீட்டுக்கு பக்கத்துல. ம். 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 எத்தன பசங்க?
இந்த பொண்ணு ரெண்டே பேசுகிறேன்.
பசங்க? ரெண்டு பசங்க.
ஆமாம், அதான் அவன் பிகாம் படிச்சுட்டு அவன் சிங்கப்பூருக்கு போயிட்டு போகிறதா இருக்கேன்.
என்ன பண்றாங்க அவங்க? ம்.
இவன் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு கேட்ரிங் பண்ணிவிட்டு இவன் அங்கே துபாயில் சர்வேராக இருக்கேன்.
ம். ம். ம்.
ஆமாம், அது நல்ல பிள்ளைய, நமக்கு தொந்தரவு இல்லை. அது அவங்க நமக்கு என்ன வேணாலும் செய்ய ரெடியாக இருக்காங்க.
ம்.
ஆமாம், அதெல்லாம் பேர் ரெண்டு பேரும் ஒரு பையன் சின்னவன் இருக்கேன், அவனுக்கு ஒரு பையன் இருக்கேன்.
கல்யாணம்லாம் ஆயிருச்சா அவங்களுக்கு? ம்.
ஆமாம், மருமக்கமார்கள் நல்ல பிள்ளைய.
ம்.
ம், அதெல்லாம் எந்த குறையும் இல்லை. ஆமாம், கடவுள் வந்து நமக்கு நல்ல வச்சுருக்காரு. நான் அனுதினமும் முருகனை தான் கும்பிடுவேன். ஆமாம், நான் எப்போவோ இறந்து போயிருப்பேன் சார்.
ம்.
வீடு ஒரு நாள் வீடு இடிஞ்சிருச்சு, நான் போய் வேற வீட்டில் படுத்துட்டேன்.
ஆ. ஆ.
ஆ அதெல்லாம் நான் இங்கே இருக்கேன், அந்த வீடு வேலை வாங்காம மட்டும் விட்டோம்.
அப்ப வீட்ல வேற யாரும் இருந்தாங்களா? ஆ. ஆ.
அப்போ அந்த ஓட்டு வீடு மேலே மது இருந்த ஒன்று ஊறி இருந்திருக்கு. நான் அன்றைக்குன்னு தங்கச்சி ஃபேன்லாம் எடுத்து வச்சு படுக்க வச்சிருச்சு.
ம்.
படுக்க போனவன் அப்படியே மாரியம்மா பக்கம் போகிறேன். என் கொழுந்தியா பசங்க கூப்பிட்டு அங்கே போய் அங்கேயே படுத்துட்டேன்.
ம்.
கரெக்டாக ஒரு மணிக்கு அந்த வீடு மட்டோட நான் படுத்திருந்தேன்னா அன்றைக்கி எலும்பு கூட பார்த்துருக்க முடியாது.
வீட்டுக்குள்ள வேற யாரும் இல்லையே?
வீட்டில் யாருமே இல்லை.
ஆ.
வீட்டுக்குள்ளே தான் ஒன்றும் செய்யாது, தாவாரம் தான் விழுகுது.
ஆ.
அந்த தாழ்வாரத்தில் விழுந்துருச்சு அந்த மது.
ம்.
அது என் சித்தப்பா வீட்டில் நம்பி கொண்டாட்டியும் சித்தமாக வந்தால் அதெல்லாம் ஒன்றும் செய்யலை.
தாழ்வாரத்துல நீங்க படுத்த படுக்கிற இடம்.
நான் தாழ்வாரம் படுத்துக்கிட்டேன், நான் இருக்கிறேன். அப்போ அந்த இறைவன் நமக்கு வந்து நம்ம அவருக்கு தொண்டு என்னாலும் முடிஞ்சு செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன்.
நிச்சயமா, நிச்சயமா. இறைவனுடைய கருணை இருக்கு. ம்.
எல்லாரோடும் ஒத்து போகணும்னு ஆசைப்படுவேன்.
ம்.
சண்டைக்காரனை கூட வழியை நான் பேசுவேன்.
சபாஷ்.
ஆமாம், அதனால் நமக்கு என்ன குறைய போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு காரியம் செய்யணும்னா எப்பா அப்படி மனமாக இருக்காது, எப்பா செஞ்சிடணும் கொண்டாலும் ஒரு வாய்க்கால் வெட்டணும் அப்படின்னா எதுக்குமே நான் அஞ்சு மணி தான் கூப்பிடுவாங்க, ரெண்டு செஞ்சிருவோம், நல்லபடியாக நடக்கலாம். சரி, அதை கேளுங்க சார்.
அருமை. இப்ப நம்ம கலைத்துறைக்குள்ள இப்ப நீங்க எந்த சங்கத்துல காலண்டர் போடுறீங்க?
ம் இப்போ காரைக்குடி சங்கத்தில் தான் மெம்பரு.
ம்.
இங்கே காலண்டர்லாம் புதுக்கோட்டை வருஷம் போட்டு அதில் வந்து ஸ்ரீதரன் வச்சிருந்த போது அறிமுகம் வந்துச்சு.
ம்.
அதோட அவருக்கு தங்ககிருஷ்ணமூர்த்தியை அவரே காலண்டர் போட்டுருவார்.
ம்.
போட்டு ஃபோனில் சொல்லிடுவார், இந்த ஒரு நாடகம் பண்ணேன், நீங்கள் வந்தால் வாங்கண்ணே, நான் வந்தால் அவங்க வாங்கணும்.
ம்.
இப்போ அங்கே தான் காலண்டர் போட்டு ஆடிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
காரைக்குடியில் மெம்பர்.
காரைக்குடி மெம்பரு. மன்னார்குடியில காலண்டரா?
ஆமாம்.
ம்.
ம் சரி, அங்கே தங்கிடலாம்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மன்னார்குடிலாம் உங்களுக்கு இப்ப தூரமா இல்லையா? அங்க தங்கிருவீங்க. ஆ.
பதினஞ்சு நாளும் தங்கிடுவோம். ஒரு நாள் அந்த நாள் திரும்ப மதுரை போகிற நேரத்துக்கு ம மன்னார்குடி போயிடலாம்.
ஓ!
உப்பூர் போயிட்டோம்னா ஒரே வண்டி பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டை விட்டு அப்போ எந்த நேரம் மன்னார்குடிக்கு போயிடலாம்.
ம். ம்.
இப்போ கார காரைக்குடிக்கு போனால் போய் சேர முடியாது.
ஓ!
இங்கே சாப்பாடுக்கு மேலே கிளம்புவேன், அங்கே நான் ஆறு மணிக்கெலாம் போயிடுவேன் மன்னார்குடி.
ம். ம். அப்படியா?
ஆ
எவ்வளோ நேரம் ஆகுது அப்ப?
அது ஒரு மூணு மணி நேரத்தில் பட்டுக்கோட்டை போயிடுறேன்.
ம்.
அங்கிட்டு ஒரு மணி நாலு மணி நேரம் தான் ஆகுது. அது அவ்வளோதான்.
அவ்வளோதான். சரி.
இப்போ வரிசையாக பஸ் இருக்குது, அதனால நல்ல பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
நான் பைக் வண்டி போட்டு உப்பூரில் போட்டு போவேன், அது திரும்பி போகும்போது எடுத்து வந்துடுவேன்.
ம். ம்.
நாலு நாள் மூணு நாலு நாளாக வந்தால் கூட ஆட்டோ எடுத்து போயிடுவேன், வட்டியை போய் நாற்பது மணி.
ம்.
அதெல்லாம் நல்ல ஊர், நல்ல சாப்பாடு உள்ள நல்ல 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 சந்தோஷம். பவுடர் அடிக்கும் போது சார் எனக்கு சந்தோஷமாக இருக்கணும்.
ம்.
காசு நமக்கு பெருசு இல்லை, ஐநூறுரூவா கூடுது குறையுது பிரச்சனை இல்லை.
ஆ. ம்.
எல்லாரும் நல்லா நல்ல பெட்டி அப்படின்னு சந்தோஷம் பண்ணணும்.
ஆ.
என்ன வாசிக்கிறா எனக்கு சொன்னால் எனக்கு பிடிக்காது. ஆனால் நம்மளோட வாசிப்பு கொஞ்சம் குறவு தான்.
ம். ம்.
தன்னை நம்ம பெரு மிகப்படுத்தி நான் பேச முடியாது.
ம்.
அதே மாதிரி வச்சுக்கிட்டேன் ஒரே பாலிசியாக.
ம்.
ஆ அதுவும் போக நம்ம அந்த நாடகம் ஆடி தான் நம்ம சாப்பிடணும்னு நம்மளை இறைவன் வைக்கலை.
ம்.
நம்மளை கூப்பிட்டா நம்ம போயிடுவோம்.
ம்.
அது கலையை வந்து மதிக்கணும், கடைசி வரைக்கும் இறக்கும் வரைக்கும் மதிக்கணும்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ஆ
இப்ப நீங்க அந்த பழைய அனுபவங்கள் உங்களுக்கு வந்து அந்த கங்காபாய் அம்மாவோடையெல்லாம் ஆடியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அ அவங்க கூட இருந்த அனுபவங்களை சொல்லுங்க.
ஒரே நாடகம் தான். அவர் ஒரு நாடகம் அன்றைக்கி நாடகம் மட்டும்தான்.
ஒரே நாடகம். ம்.
அப்புறம் நாடகம் அவரோட ஆடலை.
ம். அது அரங்கேற்ற நாடகம்னா?
அரங்கேற்றம் இல்லை, அரங்கேற்றம் இங்கே இல்லை, புஷ்பலதா.
ஆ. ம். புஷ்பலதா. அவங்க தான் அரங்கேற்றம்.
ஆ மரங்க அரங்க இது மாம்பட்டி நாடகம் தான் கங்காம்மா.
ம். ம்.
அவங்க பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
நல்லா கட்டி நீ இந்த வயசுல இந்த மாதிரி பண்றியப்பா. அப்புறம் ஒரு நாடகம் குன்னுக்குடியில் ஒரு நாடகம், அன்னைக்கு ஸ்ரீபாட்டு வந்து சீதா கண்ணன் நினைக்கிறேன்.
ம் ம் ம்
சீதா கண்ணன் ஸ்ரீபாட்டு. அப்போது நாடகம் ஆடிட்டு அங்கே ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் போய் காலைல தங்கியிருந்தேன்.
ம் ம்
அவர் ஒரு வாத்தியார். அப்போ பக்கத்து வீட்டு அம்மா வந்து வந்துச்சு.
ம்
ஏப்பா உன்னை உங்கள் அப்பா அம்மா நல்லா படிக்க வைக்கலையா அப்படின்னு கேட்டுச்சு.
ம்
ஏம்மா அப்படின்னு கேட்டேன். அப்படி அழுதுட்டியப்பா, நான் ரொம்ப அழுதுட்டேன்டா,
ம் ம்
உன் நடிப்பு ரொம்ப எனக்கு பிடிச்சிருச்சுடா. அந்த அம்மா சொன்ன வார்த்தை.
ம்
என்னம்மா அப்படி சொல்லி? இல்லைப்பா நான் என் மட்டும் நாடகம் பார்த்துருக்கேன், இப்படி நான் அழுவதே இல்லைடா.
ம்
ஏன் இந்த பையனை அம்மா படிக்க வைக்கல, ஏன் இங்கே ஆட விட்டுச்சு அப்படின்னு அது அப்படி சிந்திக்குது.
<laughs>
அவ மனசுல வந்து அதுக்கு பட்டுருச்சு. இப்போ நல்லா நடிச்சிருக்கோம்னு எனக்கு ஒரு திருப்தி. அது நம்ம சொந்தக்கார சொல்ல விட பிரைவேட்கார சொல்றதானே எனக்கு நல்லா தெரியுது.
ஆமா.
அது அவங்க அவங்க சொன்னது.
ம்
அப்புறம் மறுபடி நான் போய் நாடகம் ஆடின ஊரில் ஒரு ஊரில் என்ன நாடகம் போட்டாயின்னு இது வரையும் யாரும் சொல்லலை.
ம்
அது ஒரு பாக்கியம், அது நமக்கு இது வரைக்கும் கிடச்சிருக்கு. போன ஊர்களையும் திருப்பி கூப்பிட்டு நம்ம தான் சாலக்கிராமம்லாம் மூணு வருஷம் துணைந்து நான் தான் போனேன்.
ம் ம்
அப்போவே அது அந்த நெட்டூர் முனியாண்டிலாம் அவர் போகணும், அவர் இறந்து போயிட்டார்.
ம் ம்
அவர் போட்டு அப்புறம் அந்த மூலமாக போய் அப்புறம் நம்ம நாலாவது வருஷம் தான் நான் போயிட்டேன் சிங்கப்பூர்.
ம்
அது போகாமல் இருந்தால் கொஞ்சம் நாடகம் நிறைய வந்திருக்கும். அது நல்ல புகழாக வரும்போது நம்ம அங்கிட்டு போயிட்டோம்.
இப்போ அரங்கேற்றம் பண்ணது எந்த வருஷம்?
இந்த நாள் ஆமாம்.
ஓ எண்பத்தி நாலுன்னா பதினாறு ஒரு இருபது முப்பத்தாறு முப்பத்தேழு வருஷம் இப்போ அனுபவமாக இருக்கணும்.
இருக்கு. ஆ ஆமாம், நம்ம ஒரு அஞ்சாறு வருஷம் அனுபவம் மாதிரி நம்ம இருக்கோம்.
ஆனால் வந்து இடையில இடையில அங்கங்கே போயிட்டு ஆ
இன்னைக்கு நம்ம வந்து பெரிய ஒரு சீரிய கலைஞராக இருக்க முடியாதுல்ல.
ஆ ஆமாம் ஆ
ஆ நம்ம அந்த அளவுக்கு இல்லை. அதில் மட்டும் அதில் மட்டும் நம்ம விவசாயம் வந்தால் விவசாயத்தை ஒரே தீவிரமாக இறங்கிடுவேன்.
ம்
ஆமாம். அப்புறம் இப்படி நான் காலம் வந்து எப்படி வருவேன், இப்படி வந்து நம்ம நம்முடைய நிலை என்ன, ஒரே ஒரே ஒரு நாடகமாகவே நம்ம இருக்க முடியல. அதே தொழிலாக இருக்க முடியாது, அது ஒரு குறை.
ம் ம் ம்
இன்னைக்கு வரைக்கும் நமக்குன்னு ஒரு மரியாதை வச்சுருக்காங்க அந்த ஊரில்.
ம்
ஆமாம். பையன் வரலையா, அங்கே ஒரு நாள் மருமையன் வரலையான்னு தேவர் விட்டு அம்பலாறு பூரா நம்மளை கேட்பாங்க.
ம்
ஆமாம். அந்த பசங்க பூராம மச்சான் மச்சான்னு எந்த ஒரு வெளிநாட்டில் இருந்தாலும் என்னோட உடனே பேசிடுவாங்க. எனக்கு இந்த ஊரில் முடியல நம்மளை தான் என்ன நீ அப்படி இருக்கேன்னு நான் முடியாமல் இருக்கும் போதெல்லாம் நிறைய பேர் வந்து நம்மகிட்ட நல்லா அன்பாக இருப்பாங்க.
ம்
இந்த ஊர் நான் இந்த ஊர் வளர்ந்த ஊர், நம்ம இன்னைக்கு வந்து இந்த ஊர் வந்து இப்போ நமக்கு தற்சமயம் வந்த ஊர் தானே.
ம் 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 ஓ இந்த ஊர்.
என் மனைவி பிறந்த ஊர், என் மனைவி பிறந்த ஊர் இது. ஆமாம்.
ம்
இவங்களுமே வந்து நம்ம அறியாமல் எதுவும் செய்ய மாட்டாங்க.
ம்
நானும் வந்து உள்ளூர்கார மாதிரியே துக்கம் நல்லது எல்லாத்துலேயுமே நான் பங்கெடுத்துக்கிடுவேன். அதெல்லாம் யாரையும் மறக்க முடியாது. இன்றைக்கி ஒரு நிகழ்ச்சி செய்யணும். இப்போ நம்மளை அப்படி பார்க்க போனால் அரங்கேற்றத்துக்கு நம்மளை இவங்க இல்லைன்னா நான் வெளியே வந்திருக்க முடியாது.
ம்
அன்னைக்கு உள்ளூர்காரவங்க உதவி செய்யாததுக்கு இந்த ஊருக்காரவங்க வந்து நான் நம்ம ஊர் பையன் தானே, நம்ம ஊருக்கார நம்ம ஊர் மருமையன் தானே, அரங்கேற்றம் நம்ம ஊரில் பண்ணட்டும், நிகழ்ச்சியே வைக்காத ஊரில் வச்சாங்கல்ல.
ம். ம். ம்.
அன்னைக்கு வெறும் ஐயாயிரம் ரூபா தான் செலவு.
ம்.
அந்த ஐயாயிரம் கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை.
ம்.
மாமா ஒரு ஐநூறுரூவா, அவர் ஐநூறுரூவா, அவர் ஐநூறுரூவா அப்படி போட்டு எல்லாம் வச்சு நடத்தி கொடுத்தாங்க. ஆனால் இந்த ஊரையும் நம்ம எப்பவும் மறக்கக்கூடாது.
ம்.
ஆமாம், இந்த ஊருக்கு ஒரு நாள் இப்போ நான் இப்போ நான் என்ன இப்போ ஒரு மண்டபம் கட்டணும் அந்த கோயிலுக்கு, அதுக்கு என் மகனே ஒரு லட்ச ரூபா கொடுத்தேன்.
ம். ம்.
ஆமாம், இப்போ நான் கூட ஒரு அந்த ஒரு கேட்டுக்கிட்டுலாம் போய் நம்மளால் முடிஞ்சது செஞ்சானா அது பத்தாயிரம் கொடுத்து ஏதோ ஒரு நாள் முடிஞ்சது செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நல்லபடியாக இருக்கேன். ரெண்டு ஊர்லேயுமே நம்ம ஒரு ஆளாக இருக்கோம்.
ம்.
ஆமாம், நான் இங்கே ஆர்எஸ்மங்கலத்துலேயுமே நான் அது எனக்குன்னு ஒரு மரியாதையோடு வாழ்ந்துட்டு வந்தாச்சு. ம், ஆமாம், அந்த கலைமகளுடைய ஆசையில் நீ உங்கள் மூலமாக இந்த நேற்று ஒரு இது பார்த்தேன், ஒரு செய்யாமங்கலம் ராமதாஸ் சொல்லி கொடுத்த பெட்டிக்காரர் அவர்
அது போதும். அந்த கலைமகளோட ஆசீர்வாதம். ம். ம். குமரகுரு ஐயா, அவனியாபுரம் குமரகுரு ஐயா பேர்.
குமரகுருவா?
ஆ.
ஆமாம், அவர் வருவாங்களா?
ம். வருவார், வர சொன்னா வருவார், டைம் பார்த்து வருவார்.
ம்
ம், பேசுங்க, ஃபோனில் பேசுங்க.
ம் எனக்கு ஒரு ஆசை இருக்குது, அதை முழுமையாக கற்றுறணும்.
ம்.
நம்மளை ஒரு மாதிரி முகம் சுழிச்சிட்டாங்க சில பேர், எனக்கு ரொம்ப கஷ்டமாக வருத்தமாக இருக்குது.
ம். ம்.
நம்மகிட்ட இருக்க குரலுக்கு அவங்க நம்மளுக்கு பண்ணு பயப்படணும்.
ம்.
ஏன்னா சொல்லியா இவர்கிட்ட எப்படி பாடும், எந்த பெரிய ராஜ பாட்டு பாடட்டுமே, நான் ஒரே அட அடியை அமைக்க வைப்பேன்.
ம். குரல் பயங்கரம்.
இவன் சொல்லுவேன் ஆறுமுகம் என்னன்னே உனக்கு செகில் அரைஞ்ச மாதிரிதானே குரல் இருக்கு, நீ இன்னும் பயன்படுத்தணும்னே அப்படின்னு சொல்லுவாப்புல. அந்த மாதிரி நமக்கு அந்த அந்த குரல் கடவுள் நமக்கு கொடுத்துருக்கேன். நான் பேசும்போது கூட திணறுவேன், நிகழ்ச்சிக்கு போயிட்டேன்னா உச்சரிப்பு நல்லா வந்துடும்.
இப்போ ஹரிச்சந்திரனுக்குலாம் உங்களுக்கு இப்போ வாய்ப்பு கொடுத்தா போவீங்களா?
கண்டிப்பாக போவேன்.
ரைட்.
ஆ ஹரிச்சந்திரா கண்டிப்பாக. இப்போ அதுலேயும் இப்போ நம்ம இவன் நாடகத்தை நிறையா பார்த்ததுனால கிருஷ்ணமூர்த்தி நாடகத்தை அந்த அபிநயம் போல இப்போ செய்வேன்.
ம்.
முத கூட நான் வேற மாதிரி எனக்கு அந்த கிடைக்கல அந்த இப்படி நடிக்கணும்னு.
ம்.
இப்போ நான் நடிக்கிறதுக்குள்ள காமராஜுக்கு நான் வச்சிருக்கேன், அவர் கிருஷ்ணமூர்த்திக்கு நிறையா வாசிச்சிருக்கேன்.
ம்.
இப்போ அவர் ரெண்டு பேர் தான் இப்போ நமக்கு கொடுத்தா நம்ம நடிக்க ரெடியாக இருக்கு.
ம். ஓகே.
ஆ
வள்ளி திருமணத்துலேருந்து ஒரு பாடல் பாடி காட்டுங்க.
சம்பவம் அதை உடம்பு
ஆ.
சம்போ மகாம் தேவா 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 சம்போ மகாம் தேவாம் சாம்ப சதா சிவாம் சந்திரகலாதரா சர்வ ஜீவதாரா சந்திரகலாதரா சர்வ ஜீவதாரா அன்பாலே உன் பாதம் பணிந்திருக்க வரம் தருவார்.
அத்தாடி, பயங்கரமாக இருக்கு உண்மையிலேயே. ஆ, சூப்பர் சூப்பர், செம்மையாக இருக்குங்க.
அது மாதிரி இது காயதானத்தை பாடும்போதும் அவங்க பாடினாலும் பெட்டியை பாடும்போதும் எல்லாம் இப்படி பாடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாடிருக்கேன்.
ம்,
காயாத கானகத்தே காயாத கானகத்தே நின்றுலாவும் காரிகையே ஆம் ஆ மேயாதம்மா மேயாதமான் புள்ளி மேவாதமான் மேயாதமான் மேவும் காணடைந்து நல்சந்தனமும் புனுகும் கமலும் கலவங்கலணிந்து சுரங்கு பரந்த புல்மேயாதமான் காண குறவர்க்கண் மணியனவர் காண குயிலின் நிகழ்வுடையது மேயாத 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 மான் சாயாத கொம்பு ரெண்டிருந்தாலும் சாயாத கொம்பு ரெண்டிருந்தாலும் அது தம் தலை நிமிர்ந்து பாயாத மாயான் தலை நிமிர்ந்து பாயாத மாமர கண்டதுண்டோம் அது பொன்பொழி தன்மேனி புனிதமது மாமர கண்டதுண்டோ கண்டதுண்டோ.
அற்புதம் அற்புதம், ரொம்ப சூப்பராக இருக்குங்க உண்மையிலேயே. பெருமைக்காக இல்லை, அந்த டோன் எல்லாம் அப்பா ரொம்ப பயங்கரமாக இருக்குது, அருமையாக இருக்குது. சரிங்கய்யா, ரொம்ப சந்தோஷம். இன்னும் நீங்கள் ஏதாவது இந்த காணொளி வாயிலாக ஏதாவது பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்ல வேண்டிய நினைச்சு என் மனசில் இருந்துச்சுன்னா அதையும் சொல்லுங்கள். சொல்லி நன்றி கூறி நம்ம முடிச்சிடலாம்.
என் வாழ்நாளில் நாடகத்துறைக்கு வந்ததுக்கு முதல் ஏணிப்படினா பெருங்களூர்காரங்க தான்.
பெருங்களூர்.
பெருங்களூர் விஸ்வநாதன் ஒரு நடிகர் இருக்காரு இங்கே.
ஆமாங்கய்யா, அவங்கள அவங்கள நேர்காணல் பண்ண சொல்லி எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னார். நான் அவங்கள போய் சந்திக்கிறதுக்கான சரியான நே ராம்நாட்டில் தான் இருக்காரா?
அவர் ராம்நாட்லாம் இருக்கார் அவர். ஆமாம், காதுலாம் இப்போ கேட்கலன்னு சொல்கிறாங்க.
நேரம் வாய்க்க
நான் பழகுனதுக்கு பின்னாடி தான் அவர் பழகினார்.
அவரை போய் சீக்கிரம் பார்க்குறேன்.
ஆமாம்
வந்து அதுக்கப்புறம் அது மறுபடியும் அந்த நண்பரையே தொடர்பு கொண்டு கேட்டேன். அவர் சரியான பதில் தரல. அவரை போய் பார்க்க முடியாமல் இருக்கு. சீக்கிரம் பார்க்கணும்.
ஆமாம், அவங்க பெங்களூருக்காரவங்கள வாழ்நாளில் எப்போ மறக்கக்கூடாது. ஏன்னா அன்றைக்கி ஆரம்பத்தில் அவங்க தான் நமக்காக பெட்டியை தூக்கிட்டு வந்து ஊரில் வந்து வாதிச்சு கொடுத்தாங்க.
ம் ம்
அவங்க ஒரு பைசா கூட வாங்க மாட்டேன்ட்டாங்க.
ம்
ரொம்ப மறக்கக்கூடாது. அப்புறம் என்னை பப்ளிக் பண்ணதுக்கு மாம்பட்டிக்காரவங்க தான்.
ம்
அவங்களையும் வாழ்நாளில் எப்போதும் என் ஆயுள் வரைக்கும் இந்த கலைத்துறைக்கும் சரி, நான் வெளிநாடு போனதுக்கும் சரி, அந்த ஊருக்காரவங்க தான் நமக்கு உதவுனது. அவங்களுக்கு இந்த ஊரில் இருந்து நமக்கு அரங்கேற்றம் பண்ணதுக்கு செட்டியமடக்காரவங்க தான் உதவி பண்ணாங்க. அவங்களையும் எப்போ மறக்கக்கூடாது. அது போக நமக்கு நாடகம் கொடுத்தவங்க, நடிகர்கள் ஒத்துழைப்பு கொடுத்தவங்க எல்லாருக்கும் நன்றி. அது மாதிரி எங்களுடைய திறமையை வெளியே கொண்டு வர உங்களை தான் நாங்கள் கடவுள் மாதிரி நினைக்கணும். ஏன்னா இன்னைக்கு நிலைமைக்கு ஒரு இருண்ட வீட்டுக்குள்ள உள்ளவங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்ற வாய்ப்பு உங்களை தானே கிடைக்குது. வீடு தேடி வந்து எங்களுக்கு எடுத்து செஞ்சு கொடுங்கன்னா அதை எப்போ வாழ்நாள் நான் மறக்க மாட்டேன். நமக்கு ஆசை எனக்கு அது இன்னைக்கு தான் அது நிறைவேறணும் இருந்தது. ஆறு மாதத்துக்கு முன்னாடியே உங்கள் ஃபோன் நம்பரை இதில் செல்லில் இருந்து எடுத்துட்டேன். உங்கள்கிட்ட நான் பேசினேன் பேசினேன் அது வர்றேன்னு சொல்லி அப்புறம் இல்லை அப்புறம் யதார்த்தமாக கண்ணாடி பேசும்போது தான் கண்ணே ஆனால் நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காப்புல அப்படின்னு சொன்னாப்புல.
ம் ம் ஆமாம், ஒரு வாட்டி பேசுனீங்க. நான் தான். ம் ம்
அந்த வாய்ப்பு கிடைச்ச ரொம்ப நன்றி. எல்லாம் ஆயுசோடு இருக்கணும்.
ஆ ஐயா, அப்படியே கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கங்க. ம்
இது என் மனைவி வாசுகி.
ம்.
எனக்கு பசங்க ரெண்டு பேர். மூத்தவன் பேர் மருதுபாண்டியன், மனைவி பேர் நளினி, அவன் பையன் பேர் கவிராஜகுமாரன். அவங்க வெளியூரில் இருக்காங்க. இளைய பையன் வந்து அருண் பாண்டியன், மனைவி பேர் ஜோதிகா. என் பேர் பேரன்.